கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் டிஏபியுடன் அம்னோ இணைந்து தேர்தலில் களம் இறங்கியிருப்பதால் அம்னோ மலாய்க்காரர்களின் ஆதரவை இழக்கும் என்ற முன்னாள் பிரதமர் மகாதீரின் கருத்தை அம்னோ பொதுச் செயலாளர் டாக்டர் அஸ்ராப் வஜ்டி டுசுகி மறுத்துள்ளார். கோலகுபுபாருவில் டிஏபியும் அம்னோவும் இணைந்து தேர்தலில் போட்டியிடுவது ஒற்றுமை அரசாங்கத்தின் பலத்தை நிரூபிக்கவும் டிஏபி அம்னோ இடையிலான அரசியல் முரண்களை தவிர்க்க ஒரு நல்ல வாய்ப்பாக இது அமையும் என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். ரவு புக்கிட் கோமான் தங்கால காளியம்மன் கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட கைகலப்பில் நால்வர் கைது செய்யப்பட்டனர். வாகனம் நிறுத்தும் இடத்தில் ஏற்பட்ட கருத்து மோதலில் ஆடவர் ஒருவர் கத்தியால் தாக்கி சம்பவ இடத்தை விட்டு வெளியேறும் போது பொதுமக்களால் சுற்றி வளைக்கப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்ட ஆடவரின் வாகனத்தை சேதப்படுத்திய கும்பலையும் கத்தியால் தாக்கிய ஆடவரையும் ரவூப் மாவட்ட காவல்துறையினர் கைது செய்து விசாரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆடவர்கள் கூட்ட நெரிசலை பொருட்படுத்தாமல் வாகனத்தை வேகமாக செலுத்தியதில் பெண்கள் உட்பட பலரும் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவிய நிலையில் கைகலப்பில் சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கத்தியை கொண்டு தாக்கிய இருபத்தி ஒன்பது வயது ஆடவர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோலகுபுபாரு தேர்தல் பிரச்சாரத்தில் அம்னோ சின்னத்துடன் டிஏபி சின்னத்தை ஒன்றாக இணைத்தது அவமானத்தின் உச்சம் என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சல்லே சாடினார். ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளரை ஆதரிப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்றாலும் சின்னத்தை ஒன்றிணைத்து வெளியிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை அம்னோ இளைஞர் பிரிவு கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் ஒற்றுமை கூட்டணி வேட்பாளரான பாங் சாக் தாவுக்கு ஆதரவளிக்கும்படி எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டுடனான மலேசியாவின் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Total Energies நிறுவனத்தின் தலைமை இயக்குனர் பேட்ரிக் பவ்யானாவை நேற்று சந்தித்தார். மலேசியாவுக்கும் டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனத்திற்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் வெளிப்படையான வர்த்தக உறவு இருப்பதாகவும் தற்போதைய அனைத்துலக பொருளாதார வர்த்தக பரிமாற்றத்தில் எரிவாயு பரிமாற்றம் தொடர்பான விலை நிர்ணயத்தில் எந்தவொரு மாற்றமும் வேண்டாம் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்திய நிலையில் டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்குனர் அதனை ஏற்றுக்கொண்டதாக அன்வார் தெரிவித்தார். இதனால் மலேசியாவில் பெட்ரோல், டீசல், கேஸ் போன்றவற்றின் விலையில் ஏற்றம் இருக்காது என்றும் அது குறைக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் உள்ளதாகவும் அன்வார் தெரிவித்தார்.
சரவாக்கில் சட்டவிரோதமாக குடியேறிய எழுபத்தி இரண்டு வெளிநாட்டினரை சரவாக் குடிநுழைவு துறையினர் கைது செய்தனர். சரவாக் கூச்சிங் பகுதியில் அதிகாலை மூன்று மணி அளவில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஐம்பத்தி ஐந்து ஆண்களும் பதினேழு பெண்களும் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் சுமார் நூற்று பதினான்கு வெளிநாட்டினரிடம் சோதனை நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோட்ட வேலைக்காக கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இருநூற்று ஐம்பது வெளிநாட்டினரை கொண்டு வந்ததாகவும் பெர்மிட் காலாவதி ஆகியும் எழுபத்தி இரண்டு வெளிநாட்டினர் சட்டவிரோதமாக வேலை செய்து வந்ததாகவும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தோட்ட உரிமையாளரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக சரவாக் குடிநுழைவு துறை தெரிவித்துள்ளது. கடந்த இரு நாட்களாக பெர்லிஸில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் முப்பது கிலோ கஞ்சா, ஆயிரத்து இருபது கிலோ கெத்தும் இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக பெர்லிஸ் மாநில உதவி ஆணையர் பட்ருல் ஹிஷாம் தெரிவித்துள்ளார். முப்பது கிலோ கஞ்சாவின் மதிப்பு தொன்னூற்று மூன்றாயிரம் வெள்ளி என்றும் ஆயிரத்து இருபது கிலோ கெத்தும் இலைகளின் மதிப்பு பத்தாயிரத்து இருநூறு வெள்ளி என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையில் இருபது வயது உள்ளூர் ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரின் வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பெர்லிஸ் மாநில உதவி ஆணையர் பட்ருல் ஹிஷாம் தெரிவித்துள்ளார். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வரையில் பயன்படுத்தலாம் என்றும் போதைப்பொருள் கும்பலை விரைவில் கைது செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பட்ருல் ஹிஷாம் தெரிவித்துள்ளார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளரை இந்தியர்கள் ஆதரிக்க கூடாது என்று உரிமை கட்சி பிரச்சாரத்தில் ஈடுபடும் என அதன் தலைவர் ராமசாமி தெரிவித்திருப்பதை துணை அமைச்சரும் பி கே ஆரின் தொடர்பு குழு துணைத் தலைவருமான ரமணன் கண்டனம் தெரிவித்துள்ளார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் வேட்பாளர் தோல்வி அடைந்தால் ராமசாமி இந்தியர்களின் பிரச்சினைக்கு பொறுப்பேற்பாரா என்று ரமணன் கேள்வி எழுப்பினார். தேர்தல் முடிந்ததும் ராமசாமி காணாமல் போய்விடுவார் என்பதால் கோலகுபுபாரு இந்திய வேட்பாளர்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஐந்து உலக சாதனை புத்தகங்களில் இடம்பெற்ற தேவிஷா விக்னேஸ்வரன் எனும் நான்கு வயது சிறுமியை இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ நேரில் சந்தித்து வாழ்த்துகள் தெரிவித்தார். நூறு தலைவர்களின் பெயரை மூன்று நிமிடங்கள் நாற்பத்தி ஆறு வினாடிகளில் கூறி Amazing Malaysia Book of Record, British உலக சாதனை, ஆசிய உலக சாதனை, சாம்பியன் உலக சாதனை மற்றும் அதிகாரப்பூர்வ உலக கவுன்சில் சாதனை போன்ற ஐந்து உலக சாதனை புத்தகங்களில் இடம்பெற்றுள்ளார். அச்சிறுமியின் பெற்றோரை நேரில் அழைத்த இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
கெடா சுங்கைப்பட்டாணியில் இயல் மன்றத்தின் ஏற்பாட்டில் கடார குறுங்கதை பரிசளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு பிரமுகர்களாக மலேசிய கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன், கெடா மாநில முதல்வரின் சிறப்பு அதிகாரி குமரேசன், எழுத்தாளர் கே பாலமுருகன், ஆசிரியர் ராமசாமி, ராகா வானொலி அறிவிப்பாளர் விகடகவி மகேன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பல்வேறு மாநிலங்களில் குறுங்கதை போட்டியை நடத்த திட்டமிட்டிருக்கும் இயல் மன்றத்தின் தொடக்க நிகழ்வாக கெடா மாநில குறுங்கதை போட்டி அமைந்துள்ளதாகவும், பொதுப்பிரிவில் பல ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டிச் சென்றது மகிழ்ச்சி அளித்தாலும் மாணவர் பிரிவில் பங்கேற்பு குறைவாக இருந்தது வருத்தம் அளிப்பதாகவும் இயல் மன்ற தலைவர் பொன் கோகிலம் தமது உரையில் குறிப்பிட்டார். கடார குறுங்கதை போட்டியின் நடுவராக இருந்த கே பாலமுருகன் மாணவர்கள் குறுங்கதையில் மேற்கொண்ட தவறுகளையும் சிக்கல்களையும் சுட்டிக்காட்டினார். வாசிப்பதும் எழுதுவதும் மாணவர்களுக்கு இருக்க வேண்டிய முக்கிய கூறுகள் என்றும் அதனை மாணவர்கள் தங்கள் வாழ்க்கை நடைமுறையில் அமல்படுத்த வேண்டும் என்றும் கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன் தெரிவித்தார். கடார குறுங்கதை போட்டியின் பொது பிரிவில் திருமதி ஜெயராணி முனியாண்டி முதல் பரிசையும், லாவண்யா லோகமுருகன் இரண்டாம் பரிசையும், அரவேந்தன் அர்ஜுனன் மூன்றாவது பரிசையும் வென்றனர். ஒற்றுமை அரசாங்கத்தில் இந்தியர்கள் ஓரம் கட்டப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள் என்று முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியர்கள் நாட்டில் ஏழ்மையான ஊதியம் பெறுபவர்களாக உள்ளனர் என்று அவர் தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் ஆட்சி காலத்தில் இந்தியர்கள் அதிக மரியாதையுடன் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்ட ஜைட் இப்ராஹிம், பத்து வருட இந்தியர் ப்ளூ பிரிண்ட் அவரது பதவிக்காலத்தில் தொடங்கப்பட்டது என்று தெரிவித்தார். கோலகுபுபாருவில் உள்ள பனிரெண்டாயிரம் இந்திய வாக்காளர்கள் நஜீப் தங்களுக்கு கூட்டாக வழங்கிய பல நன்மைகளை நினைவில் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். எனவே கோலகுபுபாருவில் உள்ள இந்திய தலைவர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை ஒன்றிணைத்து நஜீப்பை சிறையிலிருந்து விடுவிக்க கோருமாறு ஜைட் அழைப்பு விடுத்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.